Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே துதியும் கனமும் மகிமையும் உண்டாகட்டும். இந்த நாளிலும் கூட சங்கீதம் 22வது அதிகாரம் 24வது இறை வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். இந்த வார்த்தை என்னவாக சொல்லுகிறது என்றால், நம்ம படுகிற உபத்திரவம், பாடு, கஷ்டம், துன்பம் எதுவாக இருக்கட்டும், அந்த நேரத்துல யார் அந்த மாதிரி உபத்திரவப்படுறாங்களோ அந்த உபத்திரவப்படுகிற அந்த மனுஷனுக்கு ஆண்டவர் மூன்று காரியத்தை செய்ய மாட்டாராம், ஒரு காரியத்தை செய்வார் என்று இந்த வசனத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அந்த மூன்று காரியம் என்னவென்றால், அவர் உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாத தேவன். Praise the Lord. முதலாவது அற்பமா எண்ண மாட்டார், இரண்டாவது அருவருக்க மாட்டார், மூன்றாவது தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்க மாட்டாராம். Praise the Lord. எத்தனை நல்ல ஆண்டவர். நிறைய மனிதர்கள் நம்ம உபத்திரவப்படுகிற அந்த விஷயத்தை பார்த்து, நம்ம புலம்புகிறதை பார்த்து இன்னும் எத்தனை காலம்தான் இப்படி புலம்பிக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி நம்ம மனதை நோகும்படியா பேசுவாங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே நம்முடைய உபத்திரவத்தை அற்பமா எண்ணாத தேவன். ஹல்லேலூயா. அவர் அருவருக்காத தேவன். தம்முடைய முகத்தை மறைக்காமல் இருந்து என்ன செய்வாரா, ஒரு விஷயத்தை செய்வாரா, அவரை நோக்கி நாம் கூப்பிடுகையில் அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டருள்வார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தையை நம்ம ஒருபோதும் மறக்க கூடாது பிரியமானவர்களே. ஒரு சாதாரண தாய் தன்னுடைய புள்ள வந்து கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அம்மாட்ட போய் விழுந்துட்டேன்னு தெரியப்படுத்தும் போது அந்த அம்மா வந்து அதை உடனே இந்த குழந்தையை தூக்கி ஆறுதல் படுத்தி அந்த காயத்தை சரி பண்ணுவாங்க. அதை விட மேலான தேவன் நம்மளுடைய தேவன். Praise the Lord. அதனால அவர் நம்மளுடைய உபத்திரவத்தை பார்த்து நீ இன்னும் கஷ்டப்படுன்னு சொல்ற தேவன் அல்ல, இதெல்லாம் ஒரு கஷ்டமா அப்படின்னு சொல்ற தேவனும் அல்ல, உன் உபத்திரவம் எனக்கு புரியுது, உன் கஷ்டம் எனக்கு தெரியுதுன்னு சொல்லி நம்மளுடைய பாடுகளை வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். நம்மளுடைய உணர்வுகளை புரிந்து கொண்ட தேவனாய் இருக்கிறாரு. அதனால நமக்கு ஒரு தேவன் உண்டு, நம்மளை விசாரிக்க அவர் இருக்கிறார் என்ற நன்றி அறிதலோடு அந்த ஒரு உணர்வோடு நம்மளை ஒப்பு கொடுத்து செபிக்கலாம். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே, இந்த வாசித்த வார்த்தையின்படியாக எங்களுடைய உபத்திரவத்தை நீர் அற்பமா எண்ணாமல் இருக்கிறீர், அருவருக்காமல் இருக்கிறீர், உமது முகத்தை மறைக்காமல் இருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்க கூப்பிடுகையில் எங்களுக்கு உடனே மறு உத்தரவு கொடுத்து அந்த விண்ணப்பத்துக்கு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, தொடர்ந்து உம்மில் நாங்கள் வளர, உம்மில் நாங்கள் நிலைத்திருக்க உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.